அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 687வது குறள் பார்க்குறோம். இந்த குறள் கடன் அறிந்து காலம் கருதி இடன் அறிந்து எண்ணியுரைப்பான் தலை. அதாவது தன்னுடைய நாட்டிற்காக வேற நாட்டுக்கு தூது எடுத்துட்டு போய் அந்த நாட்டினுடைய அரசருக்கு ஆற்ற வேண்டிய அந்த கடமைகளை தெளிவாக அழகாக செய்து, அதுக்கப்புறம் என்னெல்லாம் நம்ம சொல்ல போறோம் அப்படின்றத மனதிற்குள்ளாகவே ஒரு திட்டம் தீட்டி, இதெல்லாம் தாண்டி அந்த விஷயத்தை சொல்வதற்கு சரியான காலத்தையும் நேரத்தையும் ஆராய்ந்து பார்த்து தன்னுடைய கடமையை செய்பவர்தான் சிறந்த தூதுவர் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. கடன் அறிந்து, அதாவது தன்னுடைய கடமையை உணர்ந்து, காலம் கருதி இந்த நேரம் சரியாக இருக்குமா, இந்த விஷயத்தை நாம் சொல்வதற்கு இது சரியான தருணம் தானா அப்படின்னு அந்த காலத்தை கருதி, இடன் அறிந்து இந்த இடத்துல நம்ம சொல்லலாமா அப்படின்னு அந்த சபையையும் அந்த இடத்தையும் ஆராய்ந்து அறிந்து சொல்வதுதான் ஒரு தூதுவனுக்கு சிறந்த பண்பு. இதே மாதிரி எல்லா குறள்லையுமே தூதுவனுக்கான சிறந்த பண்பு இது மூன்று, தூதுவனுக்கான சிறந்த குணங்கள் இது மூன்று, தூதுவனுக்கான சிறந்த இலக்கணம் இது அப்படின்னு எல்லா குறள்கள்லையுமே அந்த தூதுக்குரிய அந்த ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகாக தெளிவாக திருவள்ளுவர் சொல்லியிருக்கார் அந்த காலத்திலேயே அப்படின்னா இது ரொம்பவே வியப்புக்குரிய விஷயமாவே இருக்கு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.